Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சாமி சூட்டிங் ஸ்பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். விக்ரம், த்ரிஷா, விவேக் அப்படின்னு பல நட்சத்திர பட்டாளங்கள் நடித்து ஹரி இயக்கத்தில் வெளிவந்த படம் தான் சாமி. மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது இந்த படம். இதுக்கு அப்புறம் இதோட இரண்டாம் பாகமாக சாமி ஸ்கொயர் அப்படின்னு வந்துச்சு. ஆனால் அது அந்த அளவுக்கு பெரிய வெற்றியை பெறலை அப்படின்னு தான் சொல்லணும். சாமியும் சரி சாமி டூவும் சரி திருநெல்வேலியை கதைக்களமாக வச்சு தான் எடுத்திருப்பாங்க கதை ஃபுல்லாகவே. ஆனால் நம்ம படத்தில் பார்க்குற மார்க்கெட் ஏரியா காரைக்குடியில் செட்டு போட்டு எடுத்தது தான். அதாவது திருநெல்வேலி மார்க்கெட்டையே காரைக்குடி நகர சிவன் கோயில் வீதியில் செட்டு போட்டு தான் காட்சிகள்லாம் எடுத்திருப்பாங்க. விக்ரமோட ஓப்பனிங் சீனான இட்லியை சோறாக்கி பீரை மோராக்குற அந்த காட்சி இருக்கு இல்லையா, அது இந்த காரைக்குடி நகர சிவன் கோயில் தெருவில் தான் எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அது முடிஞ்ச உடனே திருநெல்வேலி அல்வாடா பாட்டு வரும். அந்த பாட்டில் இந்த காரைக்குடி நகர சிவன் கோயில் அந்த கோபுரம் நல்லாவே தெரியும். திருநெல்வேலி அல்வாடா பாட்டு முடிஞ்ச உடனே கபாலிக்கும் விக்ரமுக்கும் ஒரு ஃபைட் சீன் வரும். ஃபைட் சீன் முடிஞ்ச உடனே போலீஸ்காரர் வந்து நீ யார்ரா அப்படின்னு கேட்டோன்னே ஒரு சாமி ரெண்டு சாமி அப்படின்னு ஆரம்பித்து ஆறு சாமி deputy commissioner of police Tirunelveli city அப்படின்னு சொல்லிட்டு ஜீப் மேலே உட்காருவார்ல, அந்த காட்சி இந்த காரைக்குடி நகர சிவன் கோயில் தெருவில் தான் எடுத்திருப்பாங்க. அந்த காட்சியில் அவர் ஜீப்பில் உட்காரும்போது இந்த காரைக்குடி நகர சிவன் கோயிலோட கோபுரம் நல்லாவே தெரியும்.
Aruchami, deputy commissioner of police.
சாமி படத்தில் விக்ரமுக்கு கல்யாணம் நடக்கும்போது பெருமாள் பிச்சை ஆட்கள் எல்லாரும் வந்து மார்க்கெட்டை அடித்து நொறுக்கிற மாதிரியான ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. அந்த காட்சியும் இந்த காரைக்குடி நகர சிவன் கோயில் அந்த தெருவில் தான் எடுத்திருப்பாங்க. சாமி ஒன்றில் எப்படி காரைக்குடியில் திருநெல்வேலி செட்டப்பை கொண்டு வந்து வச்சாங்களோ அதே மாதிரி சாமி டூவிலையும் காரைக்குடி நகர சிவன் கோயில் தெருவில் திருநெல்வேலியோட மார்க்கெட்டை அப்படியே கொண்டு வந்து செட்டாக போட்டு வச்சுருப்பாங்க. சாமி டூவில் வர நான் பிறந்த ஊரில் அப்படின்ற பாட்டு இந்த நகர சிவன் கோயில் தெரு, காரைக்குடி நகர சிவன் கோயில் தெருவில் தான் எடுத்திருப்பாங்க. இந்த கோபுரம் எல்லாமே நல்லாவே தெரியும் அந்த காட்சியில். சாமி டூவிலையும் விக்ரம் வந்து பெருமாள் பிச்சையோட சிலையை எடுத்துருவார். அந்த சிலையை எடுத்தோன்னே ஒரு கலவரம் வரும். அப்போ வந்து திருநெல்வேலி மார்க்கெட்டையே அடித்து நொறுக்கிற மாதிரியான காட்சிகள் இருக்கும். அந்த காட்சியும் காரைக்குடி நகர சிவன் கோயில் தெருவில் செட்டு போட்டு தான் எடுத்திருப்பாங்க. அந்த காட்சியிலையும் இந்த கோபுரமும் இந்த வீதியும் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. இப்படி ஒட்டுமொத்த திருநெல்வேலி மார்க்கெட்டையுமே காரைக்குடி நகர சிவன் கோயிலில் கொண்டு வந்து க செட்டு போட்டு காமிச்சிருப்பார் டைரக்டரு. அதே மாதிரி இந்த நகர சிவன் கோயிலோட எண்டில் மீனாட்சி வித்யாலயா அப்படின்ற ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு முன்னாடியும் சில காட்சிகள் சாமி படத்தில் எடுத்திருப்பாங்க. சாமி படத்தில் வர திருநெல்வேலி அல்வாடா அந்த பாட்டில் ஒரு காட்சி வந்து இந்த காரைக்குடி நகர சிவன் கோயில் தெருவில் இருக்க மீனாட்சி வித்யாலயா ஸ்கூலுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
சாமி டூ படத்துலையும் வந்து நான் பிறந்த ஊரில் அப்படின்ட்டு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் விக்ரம் வந்து ஸ்கூல் பசங்களோட டான்ஸ் ஆடுற மாதிரியான காட்சி ஒன்று இருக்கும். அந்த காட்சியும் இந்த காரைக்குடி நகர சிவன் கோயில் தெருவில் இருக்க மீனாட்சி வித்யாலயா அப்படின்ற ஸ்கூலுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க. இப்படி சாமி படத்துலையும் சரி, சாமி டூ படத்துலையும் சரி, திருநெல்வேலி சம்மந்தப்பட்ட மார்க்கெட் சம்மந்தப்பட்ட காட்சிகள் எல்லாமே இந்த காரைக்குடி நகர சிவன் கோயில் தெருவில் தான் எடுத்திருப்பாங்க. படத்தோட முக்கால்வாசி போர்ஷனை வந்து இந்த காரைக்குடியிலே முடிச்சிருப்பாங்க. நம்ம இந்த வீடியோவில் சாமி சூட்டிங் ஸ்பாட்டை பற்றி தெளிவாக பார்த்துருப்போம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.